நீங்க எந்த செய்தி சேனலை வேணாலும் எடுத்து பாருங்க, அதிமுகவுக்கும் எடப்பாடியாருக்கும் எதிராக தான் செய்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒண்ணுமே இருக்காது. எடப்பாடியாருக்கு எதிர்ப்பு அதிகரிக்கிறதா, அந்த எம்எல்ஏ அதை சொன்னாரு, இந்த எம்எல்ஏ இதை சொன்னாரு, மத்திய அமைச்சர் அமித்ஷா பார்த்துட்டு வரும்போது முகத்தை மூடிக்கிட்டு வந்தாரு, தேமுதிக பொதுச் செயலாளருக்கு உரிய மரியாதை கொடுக்கல, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு பிரேமலதா சொல்றாங்க. இப்படி ஒரு சில்லறத்தனமான கேவலமான விஷயத்தை தான் இன்னைக்கு ஊடகங்கள்லாம் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த கையாலாகாத திமுக ஆட்சியில, நிர்வாகத்திறனற்ற திமுக ஆட்சியில மதுரை மேயர் மேல ஒரு ஊழல் புகாரை சொல்லி அந்த ஊழல் புகாரின் அடிப்படையில் அந்த அம்மா பதவியை ராஜினாமா பண்ணுது. இதை எந்த செய்தி சேனலாவது சொன்னிச்சா? கடலூர் திட்டக்குடி நகரமன்ற தலைவர் வந்து அவங்க மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து திமுக நகர்மன்ற உறுப்பினர்களே வாக்களிச்சு இன்னைக்கு அந்த நகர்மன்ற தலைவர் பதவி அவங்க வந்து இழந்திருக்காங்க. அதை எந்த செய்தி சேனலாவது சொன்னிச்சா? எதுவுமே சொல்றது கிடையாது. நாட்டில் நடக்கிற எந்த உண்மையான விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறதே கிடையாது. அண்ணா அறிவாலயத்தில் 1ஆம் தேதி ஆனா கவரை வாங்கிக்கிட்டு அதிமுகவுக்கும் எடப்பாடியாருக்கும் எதிரான செய்திகளை மட்டுமே பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமூக ஊடகத்தின் மேல இருக்கிற நம்பிக்கையை மக்கள் முழுசா இழந்துட்டாங்க.